ஹலோ ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மஞ்சுமா. இந்த நாள் இனிய நாளாக அமைய மஞ்சுமாவின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். வாங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல், அதாவது இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி ஓகே வாங்க பண்ணிடலாம். என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்புங்க. வெண்டைக்காய் பூண்டு நல்லா நிறைய போட்டு சூப்பராக அருமையாக ஒரு வெண்டைக்காய் காரக்குழம்பு, vendakkaipulikulambu அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு நம்ம என்னெல்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு முழுசாக பூண்டு எடுத்திருக்கேன். என்னடா இது அதுக்குள்ளே கொய்யாக்கான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எவ்வளோ நேரம் தான் கிச்சனில் நிற்கிறது, நம்மளும் சைட் பை சைடில் ஏதாவது சாப்பிட்டு தெம்பாக வேலை செய்யணும்ல, அதுக்காக ஒரு கொய்யாக்காவை கட் பண்ணி சாப்பிட்டேன். இது என்னங்க பிரமாதம்! கிச்சனில் இருந்தால் நின்றுட்டு வேலை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு பூஸ்ட் எடுத்து சாப்பிட்ருவேன், ஹார்லிக்ஸ் எடுத்து சாப்பிட்ருவேன். அட அதுக்கு என்னை நானே தேத்திப்பேன், ஏதாவது சாப்பிட்டா தானே நம்ம தெம்பாக இருக்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி சைடில் வந்து கொய்யாக்காவை சாப்பிட்டாச்சு. ஸோ மண்மனம் மாறாமல் சூப்பராக ட்ரெடிஷ்னலாக நம்ம சட்டியில் வைப்போம் காரக்குழம்பு. யாருக்கெல்லாம் சட்டியில் வச்சா பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கு ஒரு சட்டி எடுத்துக்கிட்டோம். இது நம்ம வீட்டில் மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கான சட்டி இது. ஸோ அதுக்குன்னே நாங்கள் தனியாக வச்சுருக்கேன் வீட்டில் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. ஸோ அதுக்கான சட்டி தான் இது. சட்டி காஞ்சிருச்சு. காஞ்சிட்டு நல் நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு வெந்தயம் போட்டிருக்கேன், ஜீரகம் போட்டிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். மறக்காமல் நாலு மிளகு போட்டிருக்கேன். காரக்குழம்புக்கு மிளகு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டு அழகான அஞ்சரை பெட்டிலேருந்து கலர் கலரான அஞ்சரை பெட்டிலேருந்து சூப்பராக எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கூடவே கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கருவேப்பிலையும் சூப்பராக ஆட் பண்ணியாச்சு. அதுவும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்துருச்சு. அடுத்ததாக என்னங்க, நம்ம முழுசாக பூண்டு உரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஒரு முழுசாக உரிச்சிருந்த பூண்டையும், இன்னொரு விஷயம், காரக்குழம்புக்கு ஆட் பண்ணும்போது பூண்டையும் தட்டி போட்டிங்கன்னா இன்னும் வாசனையாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமும் கூட. ஒரு சிலர் குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா பூண்டை தூக்கி தூக்கி வச்சிருங்க வேண்டாம் அப்படின்ட்டு. கொஞ்சம் லைட்டாக நசுக்கி போடுங்க. நம்ம கல் கிச்சன்லேயே அம்மி மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, அதில் பூண்டை தட்டி போட்டு பாருங்கள். சும்மா அப்படியே லைட்டாக ஒரு தட்டு, அந்த ஒரு பூண்டு வந்து அப்படியே உடையிற மாதிரி, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குழம்பு இன்னும் ரொம்ப வாசனையாக இருக்குங்க காரக்குழம்புலாம். ஸோ இப்போ வந்து வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. கல் உப்பு போட்டாச்சு. அடுத்ததாக மஞ்சத்தூள் போட்டாச்சு. இது ரெண்டும் போட்டு அப்படியே சும்மா சட்டியில் போட்டு சல்லு சல்லு நம்ம வந்து பெரட்டி எடுத்துடலாம். நல்லா வதங்கிருச்சு எண்ணெயில் வெங்காயம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கிட்டோம் நம்ம. ஸோ ஆல்மோஸ்ட் குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ அதுக்குள்ளே நான் வந்து வெண்டைக்காவை நல்லா சூப்பராக குட்டி குட்டியாக அழகாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப குட்டியாலாம் கட் பண்ண மாட்டேன், நம்ம பொரியல் பண்ணலை இல்லையா. ஸோ காரக்குழம்புக்கு ஏற்ற மாதிரி வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வெங்காயம், தக்காளி, பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சட்டியில்.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன் நான் எண்ணெயிலேயே. ஸோ நான் ஏன் எண்ணெயிலேயே இதை போட்டு வதக்குறேன் அப்படின்னா, நமக்கு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நேரம் தட்டு போட்டு மூடி வைக்கும்போது அந்த எண்ணெய் பிரிஞ்சு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு கால் கிளாஸ் தண்ணி வச்சுப்பேன். எப்போவுமே நான் காரக்குழம்பு இப்படி தாங்க வைப்பேன். என் வீட்டு ஸ்டைல், என்னோடய ஸ்டைல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் எப்படி வைப்பீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். க முதல்லே நான் காய் போட்டு வதக்க மாட்டேன். மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விடுவேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே தான் காயை போட்டு ஆட் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ இந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, காரம் எல்லாமே நல்லா ஊறி வருங்க. இப்போ தட்டு போட்டு மறுபடியும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் சிம்லேயே வச்சு விட்டுருவேன். காய் அதுக்குள்ளே நல்லா வெந்துடும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் உள்ளே குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சல சல சலன்னு குழம்பு பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமான ஒரு குழம்புங்க. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா புளி கரைச்சி வச்சுருந்தோம். ஸோ அந்த புளியும் நம்ம இப்போ வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிட்டோம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு பிடிக்கும், இந்த ஸ்டைல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இதில் இப்போ நம்ம புளியை ஆட் பண்ணிக்கிட்டோம். ஃபைனலாக புளியை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து மறுபடியும் வந்து கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டுட்டு இறக்கிட்டு கொத்தமல்லி போட்டு தூவிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா அருமையான ஒரு காரக்குழம்பு ரெடி. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் நீங்களும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக், கமெண்ட் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வருங்க. Thanks for வாட்சிங். பாய்.